வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு என்ற பாடல் வரிகளைப் போலவே என்னையா ஏகேடிஆர் நீவிர் சொன்னது என்னாச்சு என்ற பாணியில் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் ஏகேடிஆரை நோக்கிய எள்ளல் நேற்று மாலை வந்திருந்தது. இவ்வாறாக சஜித்தின் எள்ளல் வந்த நிலையில் இன்னொரு புறத்தே பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்தை அடுத்து உலக கத்தோலிக்கர்களுக்கு புதிதாக கிட்டக்கூடிய பாப்பரசருக்கான ஓட்டத்தின் வரிசையில் ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயர் மீண்டும் ஒருமுறை அடிபடும் கதைகளும் வந்துள்ளன. எழுபத்தி ஏழு வயதான கொழும்பு பெருநகர பேராயர் மல்கம் ரஞ்சித்தின் பெயர் கடந்த முறையும் பாப்பரசரின் தெருவில் அடிபட்ட நிலையில் இப்போது பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்தை அடுத்து தெரிவாகக்கூடிய புதிய பாப்பரசருக்கான ஓட்டத்தில் மீண்டும் ஒரு முறை கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயரும் அடிபட ஆரம்பித்து விட்டது. எனினும் புதிய பாப்பரசர் என்ற அடையாளத்துக்காக ஸ்ரீலங்காவின் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தை நோக்கிய கதைகள் இருந்தாலும் புதிய பாப்பரசருக்கான ஓட்டத்தில் இத்தாலியைச் சேர்ந்த கர்தினால் மேட்டியோ ஜூப்பி, கர்தினால் பியட்ரோ பரோலின் மற்றும் கர்தினால் பாட்ரிக்கல் லூயிஸ் டேக்கில் ஆகியோரில் ஒருவரே புதிய பாப்பரசராக தெரிவாக கூடுமென்ற ஊகங்கள் பலமாகவே உள்ளன. எனினும் புதிய பாப்பரசருக்கான போட்டியில் நிற்கக்கூடும் என கருதப்படும் இருபத்தி இரண்டு முன்னணி கர்தினால்களில் ஆசிய பிராந்தியத்தில் இருந்து முதலாவது பாப்பரசராக உருவாகக்கூடியவர் என்ற அடையாளத்தில் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயர் இருப்பது என்னதான் இலங்கை கத்தோலிக்கர்கள் என்ற அடையாளத்தில் இருந்தாலும் ஈழத்தமிழ் கத்தோலிக்கர்களுக்கு இது உவகைக்குரிய ஒரு செய்தியாக இருக்குமா என்றால் அதில் ஐயங்கள் பலமாகவே இருக்கத்தான் செய்யும். வத்திக்கானில் இருந்து அறிவிக்கப்பட்ட பாப்பரசர் பிரான்சிஸின் மரணம் வத்திக்கானின் அடுத்த தலைமை பிரதிநிதி யார் என்பது குறித்து சில வினாக்களையும் எழுப்பியுள்ள நிலையில் இலங்கை தீவில் வேறு சில வினாக்கள் உள்ளன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் அந்த தீவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரிகளை ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதியாகிய நேற்று வெளிப்படுத்திக் கொள்வதாக நாட்டின் முதன்மை தலையாரி anura kumara dissanayake உறுதியளித்த கதைகள் மீண்டும் நினைவூட்டப்பட்டன. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவதாக மக்களுக்கு செய்தியை வழங்கிக் கொண்டாலும் அவ்வாறாக ஒன்றுமே நேற்று நடக்கவில்லை என்பதாக சொல்லிக்கொண்ட சஜித் பிரேமதாசா அதன் பின்னர் ஏ கே டி ஆர் அரசாங்கம் மக்களை ஏமாற்றி சாக்கு போக்குகளை கூறிக்கொள்வதாக குற்றச்சாட்டை தொடுத்தார். அதன் பின்னர் உள்ளது உள்ளபடியே இந்த தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு நகர்வு சாதாரண நகர்வு என்பதால் அந்த நகர்வால் யாது பயன் என வினா எழுப்பிய சஜித் பிரேமதாசா அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற முடியாத உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு நிறுத்தப்படும் என ஏ கே டி ஆர் கூறுவது சட்டவிரோதம், முட்டாள்தனம் எனவும் சீறியிருந்தார். ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை அவரது அணியான ஐக்கிய மக்கள் சக்தியில் அவருக்கு போதும் போதும் என சிக்கல்களும் தலையீடுகளும் சர்ச்சைகளின் மையங்களும் உள்ளன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அவரது அணியின் முக்கிய முகமான இம்தியாஸ் தனது பதவியை துறப்பதான ஒரு துருப்புச்சீட்டை அடித்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியில் அவசரமான சீர்திருத்தங்களை செய்யுமாறு தான் தொடர்ந்தும் சஜித் பிரேமதாசாவை வலியுறுத்தி கொண்ட போதிலும் அவர் இந்த விடயத்தை கணக்கில் எடுக்காததால் தான் தனது பதவியை துறப்பதாக இம்தியாஸ் குறிப்பிட்டிருந்தார். ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தை நோக்கிக் கொள்ளும் போது ரணில் விக்ரமசிங்க போலவே இப்போது சஜித் பிரேமதாசாவும் தேர்தல்களில் வெற்றி பெறும் வாய்ப்புகளை தவறவிட்டு வருகிறார். இதனால் ஆக குறைந்தது எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பு போன்ற முக்கிய இடங்களுக்கான உள்ளூராட்சி மையங்களையாவது ஐக்கிய மக்கள் சக்தி வெல்ல முடியாமல் போனால் தொலைபேசி அணியின் தலைவர் என்ற சஜித்தின் பதவி கூட கத்திமுனை நடையாக மாறும் என்பதால் இயன்றவரை தனது உள்ளூராட்சி பரப்புரைகளை வீச்சாக்கிக் கொள்வதற்காக சஜித் பிரேமதாசா முனைகிறார். ஆனால் நேற்று கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவதாக ஏ கே டி ஆர் குறிப்பிட்ட விடயத்தில் பரபரப்பான வெளிப்படுத்தல்களை செய்ய ஏ கே டி ஆரிடமே சரக்கு இல்லை என்பது ஏற்கனவே தெரிந்த விடயம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்குதல் சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவதாக ஏ கே டி ஆர் சுட்டிப்பாக குறிப்பிட்டுக் கொள்ளவில்லை என ஏற்கனவே அவரது பொது பாதுகாப்பு அமைச்சர் கடந்த சில நாட்களுக்கு முன்னரே தெரிவித்திருப்பதால் நேற்று அனுரகுமாரவிடமிருந்து ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளின் பெயர்கள் வெளிவராது என்பது சாமானியருக்கே ஓரளவு புரிந்திருக்கக்கூடிய விடயம். அந்த வகையில் நோக்கினால் இருபத்தி ஓராம் தேதியான நேற்று தாக்குதல் சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவதாக ஏ கே டி ஆர் உறுதியளித்தது போல சூத்திரதாரிகள் வெளிப்பட்டுக் கொள்ளவில்லை என சஜித் பிரேமதாசா குற்றஞ்சாட்டிக் கொள்வது வெறும் அரசியலாகவே இருக்கக்கூடும். எனினும் நேற்றைய நினைவு நாளில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்குதல் அதிர்வுகள் மீண்டும் ஒருமுறை வெளிப்பட தவறவில்லை. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் தாக்குதல்கள் இடம்பெற்ற இடங்களில் ஒன்றான மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் என்ற அமைப்பு ஒரு முக்கியமான எதிர்வினையை செய்தது. இதே தேவாலயத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினான்கு சிறார்கள் உட்பட முப்பத்தி ஒரு பேர் பலியாகி எண்பது பேர் காயமடைந்த அவலம் இடம்பெற்ற நிலையில் அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் என்ற அமைப்பின் தலைவர் சிவதர்சன் ஒரு குற்றச்சாட்டை தொடுத்தார். அவரது குற்றச்சாட்டின் அடிப்படையில் இலங்கை தீவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்குதல்களின் சூத்திரதாரியாக கருதப்படும் சஹ்ரான் ஹாசிமின் மத தீவிரவாதம் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை என்பதான கருத்து தொக்கி நின்றது.
இலங்கையில் இன்னமும் இஸ்லாமிய அடிப்படைவாதம் சூப்பர் முஸ்லீம் என்ற புதிய அவதாரத்தை எடுத்து கிழக்கு மாகாணத்தை மத ரீதியாக பிரித்து குட்டி பாகிஸ்தான் போல உருவாக்க முனைவதாக அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரசின் தலைவர் குற்றம் சாட்டிக் கொண்டார். அத்துடன் இவ்வாறான குட்டி பாகிஸ்தான் நகர்வுகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஸ்புல்லாவின் பின்னணியும் இருப்பதாகவும் அவர் கூறிக்கொண்டார். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ஏ கே டி ஆர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மட்டக்களப்பில் மேற்கொண்ட தேர்தல் பரப்புரைகளின் போது குறிப்பிட்டுக் கொண்ட அதே சூப்பர் முஸ்லிம் அடிப்படைவாத கருத்தியல் அபாயம் குறித்து நேற்று மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும் எதிரொலிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ஈஸ்டர் தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் சஹ்ரான் ஹாசிமை பொறுத்தவரை இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காத காபீர்கள் கொல்லப்பட வேண்டும் என்ற நாசகார கருத்துக்கள் ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்ட நிலையில் அதே கடும்போக்கு சிந்தனையே தற்போது சூப்பர் முஸ்லிம் அல்லது உச்ச முஸ்லிம் என்ற அடிப்படை வாதமாக உருவாகி அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கிழக்கின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஸ்புல்லாவை பொறுத்தவரை காளி கோயிலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் சந்தையை கட்டினேன் என்பது உட்பட்ட அவரது இருமாப்பு கருத்துக்கள் பிரபலமானவை. அவ்வாறான இருமாப்பு கருத்துக்களுக்கு சொந்தமான அதே ஹெஸ்புல்லா தான் கிழக்கு மாகாணத்தை மத ரீதியாக பிரித்து குட்டி பாகிஸ்தான் போல உருவாக்க முயல்வதான குற்றச்சாட்டுக்கள் மீண்டும் ஈஸ்டர் தாக்குதல் நினைவுடன் வந்துள்ளன. ஏற்கனவே இந்த பதிவுகளில் குறிப்பிட்டது போல ஈஸ்டர் தாக்குதல்களின் உண்மையான சூத்திரதாரிகள் குறித்த பரபரப்பு கதைகள் இலங்கையின் உள்ளூர் அரசியல் களத்தில் எதிரொலித்துக் கொண்டாலும் இந்த தாக்குதல்கள் குறித்து அனைத்துலகு எடுத்த முடிவுரையோ வேறு விதமானது. அந்த வகையில் இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற தாக்குதல்களில் புதிய சூத்திரதாரிகள் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை வழங்காத வகையில் சஹ்ரான் ஹாசிம் மற்றும் அவரது நாசகார சீடர்களை மையப்படுத்தியே அனைத்துலகின் முடிவுரை நிலைகுத்தி நிற்கிறது. இந்த விடயம் குறித்து ஏற்கனவே விசாரணைகளை நடத்திய அமெரிக்காவின் கூட்டாட்சி புலனாய்வு பிரிவான எப் பி ஐ தனது சிறப்பு முகவர் ஊடான அறிக்கையிடலில் இந்த தாக்குதலின் மூலையாக சஹ்ரான் ஹாசிம் இருப்பதாக தெளிவாக குறிப்பிட்டுள்ளதால் இந்த முடிவுரையை மறுத்து இலங்கையில் வெளியிடப்படும் புதிய சூத்திரதாரிகள் குறித்த தரவுகள் எப் பி ஐ ஏற்கனவே வழங்கிய விசாரணை முடிவுரையை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் என்பதால் புதிய சூத்திரதாரிகளை ஏ கே டி ஆர் வெளிப்படுத்திக் கொண்டால் அது அனைத்துலக ரீதியில் அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ளும். ஏனெனில் ஏ கே டி ஆர் இவ்வாறு புதிய சூத்திரதாரிகளின் பெயர்களை வெளியிட்டால் தாம் ஏற்கனவே நடத்திய விசாரணைகளின் முடிவுரைகள் பிழையானவை என்பது தொழில்நுட்ப ரீதியில் நிரூபிக்கப்படும் என்பதால் ஏ கே டி ஆர் கொழும்பிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய இந்த அதிர்வுகள் அனைத்துலக ரீதியிலும் உற்றுநோக்கலுக்குள்ளாகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற இந்த தாக்குதலில் ஐந்து அமெரிக்க குடிமக்கள் உட்பட வெளிநாட்டு குடிமக்களும் கொல்லப்பட்டதால் இந்த தாக்குதல் குறித்து ஏற்கனவே வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் தமது தரப்பில் விசாரணைகளை நடத்தி ஒரு முடிவுரையை வழங்கியிருப்பது நீங்கள் அறிந்த விடயம்.
அந்த வகையில் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் எனப்படும் அமெரிக்காவின் கூட்டாட்சி புலனாய்வு முகமையும் இந்திய பிரியனரின் புலனாய்வு தரப்பும் இஸ்ரேலின் மொசாட் புலனாய்வு மையமும் பிரித்தானியாவின் ஸ்காட்லாந்து யார்ட் காவல்துறையும் நியூசிலாந்து காவல்துறையும் டென்மார்க் காவல்துறையும் நெதர்லாந்து காவல்துறையும் ஏன் பிரான்சை தலைமையகமாக கொண்ட இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையின் புலனாய்வு பிரிவும் தாம் ஏற்கனவே நடத்திய விசாரணைகளின் முடிவுரைக்கு மாற்றாக ஏகேடிஆர் புதிய சூத்திரதாரிகளை வெளிப்படுத்திக் கொண்டால் அதனால் தமக்கும் எதிர்த்தாக்கங்கள் வரும் என்பதை உணரக்கூடும். ஒருவேளை ஏகேடிஆர் புதிய சூத்திரதாரிகளை வெளிப்படுத்திக் கொண்டால் புதிய சூத்திரதாரிகளை எங்கனம் புலனாய்வு செய்து கண்டுபிடித்துக் கொண்டீர்கள், அவ்வாறாயின் அதற்குரிய ஆதாரத்தை வழங்கிக் கொள்ளுங்கள் என நிச்சயமாகவே வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் தன்னை நோக்கி ஒரு வளையத்தை எறியும் என்பதால் ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை இந்த புதிய சூத்திரதாரிகள் என்ற கதையை உள்ளூர் தேர்தல் அரசியலுக்குரிய கம்பு சுற்றலுக்கும் பரபரப்பு உத்திகளுக்கும் மட்டுமே பயன்படுத்த கையாளுவதாக தெரிகிறது. தேர்தலை மையப்படுத்திய இவ்வாறான யுக்திகள் தெற்கில் மட்டுமல்ல தமிழர்களின் பகுதிகளிலும் இடம்பெற்றுக் கொள்கின்றன. அந்த வகையில் தலைவர் பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்குத்தான் தமிழ் மக்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் வாக்களித்துக் கொள்ள வேண்டும் என்ற பல்லவிகள் சங்கு சின்ன முகங்கள் முதல் வேறு சில முகங்கள் வரை வருகின்றன. தமிழ் மக்கள் இந்த தேர்தலை தமது அரசியல் இருப்பை தக்க வைக்கும் தேர்தலாக பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பதால் ஏகேடிஆரின் தேசிய மக்கள் சக்தியின் மாய வித்தைகளை நம்பி வாக்களித்து தமிழர்கள் தங்கள் தலைகளில் மீண்டும் ஒரு முறை மண்ணை வாரி போடக்கூடாது என்ற எச்சரிக்கையுடன் இந்த பல்லவிகள் வருகின்றன. இதேபோல தமது தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் இல்லாத உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படாதென தான் தேர்தல் பரப்புரைகளில் தெரிவித்ததான விடயம் தன்னை பூமராங் தடியாக கடுமையாக தாக்குவதை உணர்ந்த ஏகேடிஆர் தான் ஒருபோதும் அவ்வாறான அர்த்தத்தில் கூறவில்லை என புதிய ஜூவடிவ திருப்பத்தை எடுக்க தலைப்பட்டாலும் தமிழரசு கட்சி இந்த விடயத்தை விட தயாராக இல்லை என்பது தெரிகிறது. குறிப்பாக அதன் செயலாளர் சுமந்திரனோ அனுரவின் தேசிய மக்கள் சக்தியால் நிர்வகிக்கப்படும் சபைகளுக்கு நிதி எளிதாக ஒதுக்கப்படும் எனவும் ஏனைய கட்சிகளின் நிர்வாகத்தில் உள்ள சபைகளுக்கு அவ்வாறு நிதி ஒதுக்கப்படாது என ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை குறிப்பிடுவது ஒரு வகையில் வாக்காளர்களுக்கு கையூட்டு வழங்கும் கருத்தியல் என சுமந்திரம் சாடுகிறது. ஆனால் ஏகேடிஆரோ இதற்கு வேறு வகையில் வியாக்கியானத்தை வழங்குகின்றார். அதாவது தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியில் உள்ளூராட்சி அமைப்புகள் இனிமேல் நிதியை தவறாக பயன்படுத்திக் கொள்ளவோ அல்லது கொள்ளையடித்துக் கொள்ளவோ இடம் அளிக்கப்பட மாட்டாது என்ற அர்த்தப்படுத்தலில் தான் தான் இந்த கருத்தை வெளியிட்டதாக கூறிக்கொள்கிறார். ஆக மொத்தம் கட்சிகள் வெவ்வேறாக இருந்தாலும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் அரசியலுக்குரிய கம்பு சுற்றல்களும் வத்திக்கானில் இடம்பெறக்கூடிய புதிய பாப்பரசரை மையப்படுத்திய ஸ்ரீலங்காவை தொடுக்கும் கதைகளும் இலங்கை தீவில் தொடர்ந்தும் பரபரப்பாக நகர்த்தப்படத்தான் செய்கின்றன. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் நிச்சயமாக பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவை அடுத்த நிலவரங்கள் தான் காத்துள்ளன.
பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவு அனைத்துலக ரீதியில் தொடர்ந்தும் பலமான அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்கின்றது. நேற்று உள்ளூர் நேரப்படி காலை ஏழு முப்பத்தைந்துக்கு தனது எண்பத்தி எட்டாவது வயதில் பக்கவாத தாக்கம் மற்றும் இதய செயலிழப்பு காரணமாக பாப்பரசர் பிரான்சிஸ் காலமானதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. நுரையீரல் தொற்றுக்காக பல வாரங்கள் சிகிச்சை பெற்று வைத்தியசாலையில் இருந்து பாப்பரசர் திரும்பிய நிலையில் உயிர்த்த ஞாயிறு ஆராதனைக்கும் அவர் பிரசன்னப்பட்ட நிலையில் அதற்கு மறுநாள் அவர் மரணத்தை தழுவியுள்ளார். தற்போது அனைத்துலக தலைவர்களின் இரங்கல் செய்திகளும் இரங்கல் அடையாளங்களும் உலகளாவிய ரீதியில் தொடர்கின்றன. உலகெங்கும் உள்ள கத்தோலிக்கர்கள் தமது பாப்பரசரை இழந்த சோகத்தில் உள்ளனர். சீனா மட்டும் இதுவரை பாப்பரசரின் மரணத்தை மையப்படுத்தி அதிகாரபூர்வமாக இரங்கல் செய்தி எதனையும் வெளியிடவில்லை. உலகெங்கும் உள்ள முக்கியமான கட்டிடங்கள் மற்றும் நினைவு சின்னங்கள் பாப்பரசரின் மரணத்துக்கு அஞ்சலிக்கும் வகையில் நேற்றிரவு தமது வண்ணமய ஒளிர்வுகளை தற்காலிகமாக நிறுத்தியிருந்தன. இதேபோல மறைந்த பாப்பரசர் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளில் முதன்முறையாக தென் அமெரிக்க பிராந்தியத்தைச் சேர்ந்த முதலாவது பாப்பரசர் என்பதால் அவரது மறைவை முன்னிட்டு பல தென் அமெரிக்க நாடுகள் தேசிய துக்க தின நாட்களை அறிவித்துள்ளன. வத்திக்கான் வரலாற்றில் மிகவும் வயதான பாப்பரசர்களில் ஒருவராகவும் உள்ள பாப்பரசர் பிரான்சிஸுக்காக வத்திக்கானின் சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் நூற்றுக்கணக்கான கத்தோலிக்கர்கள் பிரார்த்தனைகளை செய்து வருவதால் அந்த சதுக்கத்தில் அமைதி நிலை வருகிறது. இந்த நிலையில் பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கு குறித்த திட்டமிடல்களுக்காக கத்தோலிக்க கர்தினால்கள் இன்று காலை ஒன்பது மணிக்கு வத்திக்கானில் கூடியுள்ளனர். இந்த கூட்டத்தில் தான் பாப்பரசருக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தும் நாட்கள் தீர்மானிக்கப்பட உள்ளன. வத்திக்கானின் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா தேவாலயத்தில் அஞ்சலிக்கு வைக்கப்படவுள்ள பாப்பரசரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தவென மக்கள் பல்லாயிரக்கணக்கில் கூடுவார்கள் என்பதால் இந்த அஞ்சலி வரிசை பல மைல்களுக்கு அப்பால் நீளவுள்ளமை ஒழுங்குகளை கவனிக்கும் தரப்புகளுக்கு சவால்களையும் உருவாக்கிக் கொள்ளும் என்பதும் நிதர்சனமானது. பாப்பரசரின் உடல் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா தேவாலயத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்படும் ஒவ்வொரு தினமும் அங்கு திருப்பலியும் நடைபெறும். பாப்பரசர் ஒருவரின் உடல் அவர் மரணமடைந்து ஆறு நாட்களுக்கு இடையில் நடத்தப்பட வேண்டும் என்ற நியதி வத்திக்கானில் இருப்பதால் இந்த வார இறுதியில் பாப்பரசருக்குரிய இறுதிச் சடங்கு இடம்பெறலாம் என கருதப்படுகிறது. பாப்பரசர் பிரான்சிஸை பொறுத்தவரை தனது அடக்கம் குறித்து எழுதி வைத்த உயிலில் தன்னை ரோமின் புனித மரியாள் தேவாலய வளாகத்தில் உள்ள ஒரு கல்லறையில் அடக்கம் செய்ய வேண்டும் என எழுதியிருக்கிறார். பாப்பரசர் குறிப்பிட்ட இந்த இடம் வத்திக்கானுக்கு வெளியே உள்ள இடமாகும். இதனால் ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு பின்னர் இந்த இடத்தில் தனது அடக்கத்தை தெரிவு செய்த முதலாவது பாப்பரசராகவும் பிரான்சிஸ் மாறியுள்ளார். இந்த வளாகத்தில் இதுவரை ஏழு பாப்பரசர்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் கடந்த பத்து தசாப்தத்துக்கு மேலாக இங்கு வேறெந்த பாப்பரசரும் அடக்கம் செய்யப்படாத நிலையில் தற்போது பாப்பரசர் பிரான்சிஸ் இந்த இடத்தை தெரிவு செய்துள்ளார். தனது நல்லடக்கத்துக்கான செலவுகளை பெயர் குறிப்பிடப்படாத ஒரு நன்கொடையாளர் செலுத்துவார் எனவும் பாப்பரசர் பிரான்சிஸ் தனது உயிலில் குறிப்பிட்டுள்ளார்.
இறுதிச் சடங்குகள் இடம்பெற்ற பின்னர் புதிய பாப்பரசர் ஒருவரை தெரிவு செய்யும் புராதன செயல்முறையாக உள்ள லத்தீன் மொழியில் பாப்பல் இன்டர்ரெக்னம் என குறிப்பிடப்படும் காலம் ஆரம்பமாகும். வத்திக்கானை பொறுத்தவரை ஒரு பாப்பரசரின் மரணத்துக்கும் புதிய பாப்பரசரின் தெரிவுக்கும் இடையிலான துக்கிப்பு காலகட்டமே இந்த பாப்பல் இன்டர்ரெக்னம் காலகட்டமாகும். இந்த துக்கிப்பு காலத்தின் முடிவில் பெரியதொரு இறுதிச் சடங்கு திருப்பலி வத்திக்கானில் நடைபெறும். இது வரலாற்று ரீதியாக மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக கருதப்படும். உலக பிரமுகர்கள் பலர் இதில் கூடிக்கொள்வார்கள். வத்திக்கானை பொறுத்தவரை புதிய பாப்பரசரை தெரிவு செய்வது எளிதான ஒரு விடயமல்ல. இந்த நூற்றாண்டு காலத்தை பொறுத்தவரை பதவியில் இருந்த ஐந்து பாப்பரசர்களை பொறுத்தவரை அவர்களின் எண்ணங்களும் ஆளுமைகளும் வித்தியாசமாக இருந்தன. எனினும் அண்மை கால பாப்பரசர்களின் வரலாற்றில் பாப்பரசர் இரண்டாம் ஜோன் பாப்பரசர் இரண்டாம் ஜோன் போலும் நேற்று மரணமடைந்த பாப்பரசர் பிரான்சிஸும் மிகுந்த ஆளுமை கொண்டவர்களாகவும் கத்தோலிக்க திருச்சபையை ஏழைகளுக்காக குரல் கொடுக்கும் ஒரு திருச்சபையாக மாற்றிய பெருமையையும் பெற்றுள்ளனர். பொதுவாகவே பாப்பரசர்கள் ஊடகங்களின் கவனத்தை தவிர்க்கும் வகையில் இரகசியமான ஒரு வாழ்க்கையை கொண்டிருந்தாலும் பாப்பரசர் பிரான்சிஸ் அந்த நடைமுறையை ஓரளவுக்கு உடைத்து தொடர்பாடலில் முன்னிலையில் இருந்தார். புதிய பாப்பரசர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான ஆயிரக்கணக்கான ஆண்டுகால செயல்முறை பாரம்பரியத்தில் ஊறிப்போன ஒரு நடைமுறையாக இருந்தாலும் நவீன உலகுக்கு ஏற்றவாறு இது தற்போது நுட்பமாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் மாநாட்டுக்காக உலகம் முழுவதிலுமிருந்து எண்பது வயதுக்கு உட்பட்ட அனைத்து கர்தினால்களும் வத்திக்கானில் கூடிக்கொள்வார்கள். தற்போதைய நிலையில் இந்த தகுதியில் ஸ்ரீலங்காவின் பேராயர் மல்கம் ரஞ்சித் உட்பட்ட நூற்றி முப்பத்தி ஆறு கர்தினால்கள் உள்ளனர். புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கு இரண்டு முதல் மூன்று வார காலம் வரை ஆகும் என்பதால் அடுத்த மாதமான மேயில்தான் புதிய பாப்பரசர் அறிவிக்கப்படக்கூடும். புதிய பாப்பரசரின் தெரிவுக்கான வாக்களிப்பு செயல்முறை வழமை போல இரகசியம் பேணப்படும். வத்திக்கானின் சிஸ்டைன் தேவாலயத்துக்குள் புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் வகையில் அமர்வுகள் இடம்பெறும். இந்த தெரிவுக்காக காகித வாக்குச்சீட்டுகள் ஒவ்வொரு கர்தினால்களுக்கும் வழங்கப்படும். வாக்களிக்கும் கர்தினால்கள் தமது தெரிவான வேட்பாளரின் பெயரை எழுதிக் கொள்வார்கள். அவ்வாறாக எழுதப்படும் வாக்குச்சீட்டுகளை காவிய கர்தினால்கள் வயது மூப்பு வரிசையின் அடிப்படையில் சிஸ்டைன் தேவாலய பலிபீடத்துக்கு நடந்து சென்று தனது கரங்களில் உள்ள வாக்குச்சீட்டை மடித்து ஒரு கிண்ணத்தில் போடுவார்கள். அதன் பின்னர் அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் கர்தினால்களுக்கு வாசிக்கப்படும். ஒரு கர்தினால் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெற்றால் அவர் புதிய பாப்பரசராக தெரிவாகிக் கொள்வார். ஆனால் இந்த பெரும்பான்மையை பெறுவதற்காக ஒரு சுற்று வாக்களிப்பு இடம்பெறாது. மாறாக ஏழு சுற்றுக்கள் வரை வாக்களிப்பு நீடிக்கப்படும். ஒரு நாளைக்கு நான்கு முறை கூட வாக்களிப்பு இடம்பெறலாம் என்பதால் இரண்டு மூன்று நாட்களுக்கு இந்த நடைமுறை இடம்பெறும் என்பதால் உலகின் கண்கள் மறைந்த பாப்பரசரின் இறுதிச் சடங்குகள் மீதும் புதிய பாப்பரசரின் தெரிவுக்காகவும் எதிர்வரும் நாட்களில் வத்திக்கானின் மீதே இருக்கும் என்பதும் நிதர்சனமானது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.